எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு புத்தகம் மூன்று கோடி. இப்போ இதுவே வந்து எட்டுன்னு இருந்துச்சுன்னா அங்கே எட்டு எட்டு புத்தகம் அப்படின்னு வந்து இப்பு. இந்த பையை பிரித்தா நமக்கு என்ன வரும்? இப்பு ப்ளஸ் ஐ. சரியா? இது வந்து ஐகார எழுத்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்பதாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் அது உங்களுக்கு கொஞ்சம் புரியும். இப்போது வல்லினம் மிகா இடங்கள் பற்றி பார்க்கலாம். கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ள எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இப்போ வல்லினம் மிகா இடங்கள், இதில் ஃபஸ்ட்டு இந்த வரைக்கும் பாருங்கள். தமிழ் படி கைத்தட்டு வீடு சென்றால் கரை பாய்ந்தான். இதில் ஐ தமிழை படி, ஐ மறைஞ்சு வந்திருக்கு. கைத்தட்டு கையால் தட்டு, வீடு சென்றால் வீட்டுக்கு சென்றால். ஸோ இதெல்லாம் என்ன உருபு? இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நாலாம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஸோ இதெல்லாம் மறைஞ்சு வந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகாது. இந்த நம்பர் எழுதியிருக்கேன் பாருங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரியா? வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து வேற்றுமை தொகை. இந்த இருக்கு பாருங்க, வேற்றுமை உருபு மறையாமல் வந்துருந்துச்சுன்னா அது வந்து வேற்றுமை தொடர். புரிஞ்சுதா உங்களுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு? இப்போ என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி, மூணு ஐந்து ஆறு, இதெல்லாம் என்ன உருபு? மூன்றாம் உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு, ஆறாம் வேற்றுமை உருபு. இது வெளிப்படையாக வந்திருக்கு. புரிஞ்சா? வெளிப்படையாக வந்திருந்தா இந்த மாதிரி மூணு அஞ்சு ஆறுல வல்லினம் மிகாது. மறைந்து வந்திருந்தா இரண்டு மூணு நாலு அஞ்சு இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. ரெண்டையும் கரெக்டாக பார்த்துக்கணும். வேற்றுமை உருபு மறைந்து வந்திருந்தா வேற்றுமை தொகை, வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்திருந்தா அங்கே வேற்றுமை தொடர். இப்போ அடுத்தது பாருங்க, அடுக்கு தொடர் இரட்டை கிளவி. இங்கே வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர்னா என்ன? பார் பார் பார், பாம்பு பாம்பு பாம்பு, அது மாதிரி வந்தால் அடுக்கு தொடர். இரட்டை கிளவினா சலசல கலகல. அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் நம்ம என்ன டிஃபரன்ஸ் பார்த்துருந்தோம்? ஒரு இதை பிரித்தா அது பொருள் தந்தா அது வந்து அடுக்கு தொடர். ஒரு இதை பிரித்தா அது பொருள் தரலன்னா அது வந்து இரட்டை கிளவி. ஸோ அடுக்கு தொடர்லையும் இரட்டை கிளவிலையும் நமக்கு வல்லினம் மிகாது. அடுத்தது வியங்கோல் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா, வாழ்த்துதல் வைத்தல் வேண்டல், அதில் வரும்ல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். சரியா? அதில் வியங்கோல் வினைமுற்றில் நமக்கு வல்லினம் மிகாது. அடுத்தது எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் வல்லினம் மிகாது. நம்ம வல்லினம் மிகும்ல என்ன பார்த்துருந்தோம்? எட்டு பத்துல வந்து வல்லினம் மிகும்னு பார்த்துருந்தோம். இதை தவிர்த்து மீதி இடங்கள்ல வந்து வல்லினம் மிகாது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு புத்தகம் மூன்று கோடி. இப்போ இதுவே வந்து எட்டுன்னு இருந்துச்சுன்னா அங்கே எட்டு எட்டு புத்தகம் அப்படின்னு வந்து இப்பு வந்திருக்கும். சரியா? இப்போ இங்கே ஒரு புத்தகத்தினால இங்கே இப்பு வரல, அதுதான் வந்து பிற எண்ணு பெயர்களின் வல்லினம் மிகாது. எட்டு பத்துல வந்து வல்லினம் மிகும் நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருந்தோம்.
அடுத்தது கருத்துக்கள், பொருட்கள், வாழ்த்துக்கள். கல் என்னும் அக்ரிணை சேரும்போது வல்லினம் மிகாது. இந்த பாருங்க, இந்த மாதிரி கல் கல் கல்னு வருதா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வல்லினம் மிகாது. இப்போ அடுத்தது பைகள் கைகள். இதை பாருங்க, ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்கள் வர அவற்றோடு கடைசியில் கல் விகுதியும் வரும்போது அங்க வல்லினம் மிகாது. இப்போ இந்த பையை பிரிச்சா நமக்கு என்ன வரும்? இப்பு பிளஸ் ஐ. சரியா? இது வந்து ஐகார எழுத்து, அதோட ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு எழுத்து தான் இருக்க பாருங்க. அங்க பை கை இந்த மாதிரி வந்திருந்து அதோட கல் விகுதி கடைசியா சேர்ந்து இருந்துச்சுன்னா அங்க வல்லினம் மிகாது. சரியா? அடுத்தது உருபொருள், நனி தின்றான், கடிக்காவல். இது வந்து என்னது? உரிச்சொற்கள். இந்த நாலு உரி சொற்களை தவிர மீதி உள்ள இடத்துலலாம் வல்லினம் மிகாது. சால, தவ, தட, குல, இது நம்ம வல்லினம் மிகும்ல பார்த்துருந்தோம். இந்த மாதிரி எழுத்து வந்துச்சுன்னா அங்கே வந்து வல்லினம் மிகும். இதை தவிர்த்துட்டு மீதி உரிச்சொற்கள் வந்துச்சுன்னா அங்கே வந்து வல்லினம் மிகாது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க, உருபொருள், நனி தின்றான், கடிக்காவல். புரிஞ்சுதா? அடுத்தது இது வளர்பிணைனா என்ன? இது வினைத்தொகை. இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய இது பார்த்தாச்சு, திருப்பி இப்போ தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலது பார்க்கலாம். வளர்பிறை இது வந்து என்னது? வினைத்தொகை. வினைத்தொகையில் நமக்கு வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா எப்படி இருக்கும்? மூன்று காலத்திற்கும் பொருந்த மாதிரி வரும். வளர்கின்ற பிறை, வளரும் பிறை, வளர்ந்த பிறை, அந்த மாதிரி மூன்று காலத்திற்கும் பொருந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, இது வந்து என்னது? உம்மை தொகை. இம்மு மறைஞ்சு வந்திருக்கா? தாயும் தந்தையும். சரியா? உம்மு மறைஞ்சு வந்திருந்தா அது உம்மை தொகை, மறையாமல் வந்திருந்தா அது எண்ணும்மை. இங்கே உம்மை தொகையில நமக்கு வல்லினம் மிகாது. தாயும் தந்தையும் இம்மு மறைஞ்சு வந்திருக்கு. இப்போ மீதி இருக்கிற வல்லினம் மிகா இடங்கள்லாம் பற்றி பார்க்கலாம். அது செய், இது கான் போன்ற அது இது என்னும் சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், இவை தவறுகள், இதெல்லாம் என்னது? வினா பெயர். இவ்வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. சரியா? அடுத்தது குதிரை தாண்டியது, கிளி பேசும், இதெல்லாம் என்னது? எழுவாய் தொடர். எழுவாய் தொடரின் பின் வல்லினம் மிகாது. இப்போ அடுத்தது பாருங்க, அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இப்போ வரிசையாக எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார். இது எல்லாத்துலேயுமே நமக்கு வல்லினம் மிகாது. புரிஞ்சா உங்களுக்கு? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. புரியுதா? அதே மாதிரி தான் இதுவும் வரிசையாக ரைமிங் மாதிரி இருக்கு பாருங்க, அப்படியே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அத்தனை இத்தனை எத்தனை, அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு, அ இ ஏ, அப்படியே ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்காங்க. அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அத்தனை இத்தனை எத்தனை, அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு, அத்தகைய இத்தகைய எத்தகைய, அப்போதைய இப்போதைய எப்போதைய, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட, நேற்றைய இன்றைய நாளைய. சரியா? இந்த ஃபஸ்ட்டு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே அடுத்து நாங்கள் இ ஏ அப்படியே போட்டுக்கலாம். சரியா? அவ்வளவு, அத்தனை, அவ்வாறு, அத்தகைய, அப்போதைய, அப்படிப்பட்ட, அப்படியே வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே நமக்கு வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க, அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை, இங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க, நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. தலைவி கூற்று, தொண்டர் படை, இது என்னது? இது முதல்ல வந்து நம்ம முதல் வார்த்தையை நம்ம நிலைமொழின்னு சொல்லுவோம், ரெண்டாவது வந்து வருமொழின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நிலைமொழி உயர்திணையாக அமையும் தொடரில். உயர்திணையா உயிருள்ள பேர் தான் நம்ம உயிருள்ளவங்களை தான் நம்ம உயர்திணைன்னு சொல்லுவோம். இங்கே தலைவி, தொண்டர், இந்த மாதிரி இடத்துலலாம் நமக்கு வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாக அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்தது நாடு கண்டான், கூடு கட்டு, இது என்னது? இரண்டாம் வேற்றுமை தொகை. ஐ நாட்டை கண்டான், கூட்டை கட்டு, இங்கே ஐ மறைஞ்சு வந்திருக்கு. நம்ம என்ன பார்த்துருந்தோம்? ஐ மறைஞ்சு வந்திருந்தா அது வேற்றுமை தொகைன்னு பார்த்துருந்தோம். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து வந்திருந்தால் அங்கே வல்லினம் மிகாது. அதான் சொல்லியிருக்காங்க, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது வரும்படி சொன்னார், பெரும் பெரும்படி கூறினார், படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. பார்த்துக்கோங்க, படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. அடுத்தது அண்ணனோடு போ, எனது சட்டை, இது என்னது? மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. தந்தையை பாருங்கள், மகளே தா, இது என்னது? விழித்தொடர். அழைக்கிற மாதிரி இருக்கா, அது வந்து விழித்தொடர். தந்தையை பாருங்கள், மகளே தா, அதே மாதிரி விழித்தொடரில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு, பார்த்த பயன், இது என்னது? பெயரெச்சம். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. எல்லாமே நம்ம சிலதெல்லாம் எயித்தில் ஃபுல்லாக பார்த்தாச்சு. சரியா? நம்ம வல்லினம் மிகா இடங்கள்ல ஃபுல்லாமே நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.